நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம் என்று தலைப்பை நாம் இட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். நாளைய தலைமுறை என்றால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் தமிழன் இருக்கிறானோ அவனுடைய நாளைய தலைமுறைகளுக்காக கட்சி நடத்தி கொண்டிருப்பதுதான் நாம் தமிழர் கட்சி. அவர்கள் ஒரு தலைப்பு வைத்திருந்தால் திமுகவுக்கு வாழ்வளிப்போம், திமுகவுக்கு வாக்களிப்போம், திருவாரூர் குடும்பத்திற்கு வாழ்வளிப்போம், உதயசூரியனுக்கு வாக்களிப்போம், உதயண்ணாவை வாழ வைப்போம் என்று பேசுகிற ஒரு அவல அரசியலை தான் நடத்துவார்கள். இந்த நாம் தமிழர் கட்சி இந்த பதிமூன்று ஆண்டுகளாக கட்டுத்தொகை பெறவில்லை, ஒரு கவுன்சில் சீட்டு கூட பெறவில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பதற்கு மத்தியில் எங்கள் தலைவர்கள் போல் சொந்த நாட்டு மக்களை நம்பி போராடியது போல எங்கள் சொந்த இனத்தை நம்பி எவனிடமும் கூட்டணி பேசாமல் பேரம் பேசாமல் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி. இந்த திராவிட கட்சிகள் எட்டு கட்சிகள் சேர்ந்து நாற்பத்தி நாலு விழுக்காடை பெற்றிருக்கிறது, பெருமை பீட்டிக் கொள்கிறார்கள். எட்டை நாற்பத்தி நாலு பெருக்கினால் ஐந்து விழுக்காடு கூட வரல. ஒன்னே முக்கால் கோடி உறுப்பினரை வைத்திருக்கக்கூடிய இவர்களை விட சில உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு, சில லட்சம் உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு எட்டு விழுக்காடை பெற்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. அதை தான் சாதித்திருக்கிறோம். இவர்களெல்லாம் வந்து செய்வோம் வந்து செய்வோம் என்பார்கள், ஒன்றையும் செய்ய மாட்டார்கள். வரும்போதே செய்கின்ற ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். அப்படி என்ன வரும்போதே செய்தது? இதற்கு முன் பேசிய எனது உறவுகள் ஒருவர் கூட என் அண்ணனுக்கு பட்ட பெயர் வைத்து அவரே இவரே என்று மேடையில் பேசியதில்லை. முதலில் அரசியல் கூட்ட மேடையில் வாழ்க ஒழிக என்ற கோஷத்தை ஒலித்தது நாம் தமிழர் கட்சி. இப்பொழுது கள்ளச்சாராய சாய்வு நடந்து கொண்டிருக்கிறது, அதை பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் அதை பேசப்போவதில்லை. ஆனால் இவ்வளவு மரணம் நடந்தும் முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது சேலத்தில் முதன்மை மேலாளர் நர்மதாவை வைத்து ஏன் இருபது விழுக்காடு சாராய வியாபாரம் குறைந்து விட்டது என்று பேசுகிறது தான் இந்த அரசு. ஆனால் இந்த நாம் தமிழர் அரசு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாவே வருகிற போதே எங்கள் மகளிர் பாசறை வைத்து கையெழுத்து வாங்கிய ஐநூறு டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்கிறது, எந்த அதிகாரமும் இல்லாமல். இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் கோடி உள்ளவனும் லட்சம் உள்ளவனும் தான் தேர்தல் நிற்க முடியும் என்ற சூழ்நிலையில் கொள்கை உள்ளவனும் லட்சியம் உள்ளவனும் தேர்தல் நிற்க முடியும் என்ற நிலையை உருவாக்கியது நாம் தமிழர் கட்சி. இவர்களெல்லாம் எட்டு வழி சாலையை அம்பானிக்கு அதானியிடம் பணத்தை பெற்றுக் கொண்டு எட்டு வழி சாலை அமைக்க வேண்டும் என்கிற போது எந்த அதிகாரத்தில் இல்லாத நாம் தமிழர் கட்சி தான் எட்டு வழி சாலைக்கு போராடி என் அண்ணன் சிறை சென்று அதை தடுத்து நிறுத்தியது நாம் தமிழர் கட்சி. அதான் சொல்றோம், நாங்க வரும்போதே செய்வோங்கிறோம்.
இத்தனை ஆண்டுகாலமாக சுதந்திரம் அடைந்து இந்த குடியரசு நாட்டை குடியார அரசு நாட்டாக மாற்றி முப்பத்தி மூணு விழுக்காடுக்கு நீங்கள் பாராளுமன்றத்திலும் சட்டசபையிலும் போராடி கொண்டிருக்கிற போது நூத்தி நாற்பது வருடங்களை கடக்க போகிற காங்கிரஸ் கட்சியும், நூறு ஆண்டுகளை இப்ப கடக்க போகிற கம்யூனிஸ்ட் கட்சியும், எழுபது ஆண்டுகளை கடந்துவிட்ட திராவிட முன்னேற்ற கழகமும் ஐம்பது ஆண்டு பொன் விழாவை கொண்டாட அதிமுகவும் செய்யாத ஒன்றை பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை என்று போதித்த என் அண்ணன் பிரபாகரன் தம்பி சீமான் தான் ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு தேர்தலிலே சீட்டு கொடுத்து நிற்க வைத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆகவேதான் சொல்கிறோம், நாங்கள் வரும்போதே செய்து கொண்டு வருகிறோம் என்று. அப்பா அம்மா பார்த்து பசங்களை இந்த கட்சிக்கு ஓட்டு போடு அந்த கட்சிக்கு ஓட்டு போடுனா அது திராவிட கட்சி. பையன் மைக்குக்கு போடுன்னு சொன்னா அது நாம் தமிழர் கட்சி. அதான் அந்த நிலைமை அதை தான் உருவாக்கி இருக்கோம் நாம் தமிழர் கட்சி.
எடப்பாடி பழனிசாமி பயந்து ஓடி போயிட்டாருன்னு திமுக காரங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பயந்து ஓடல ஐயா. நீங்க ஈரோடு கிழக்கிலே அடித்த கூத்தை, நீங்க ஈரோடு கிழக்கிலே செய்த அசிங்கத்தை, கேவலத்தை, அந்த பட்டி பார்முலாவை பார்த்து உங்க முகத்துல காரி துப்ப முடியாம உங்களை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை வெக்கப்பட வைக்கணும், உங்க முகத்துல காரி துப்பணும், அதுக்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி ஒதுங்கி நிற்கிறார். வெக்கப்படணும் திமுக. இதுக்காக மதிப்புக்குரிய ஸ்டாலின் அசிங்கப்படணும். திமுக கட்சியில கரவெட்டி கட்டியிருக்க ஒவ்வொருத்தரா ஏன் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை புறக்கணித்தார் என்று நினைத்து அசிங்கப்படணும். வேட்டிய நடுரோட்ல போட்டு கொளுத்தணும். எடப்பாடி பயந்து ஓடி போயிட்டாருன்னு பேசுறீங்க பாருங்க, அதை நிறுத்தணும். ஏன் வாங்கல? நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு நாளும் மேடை போட்டு பேசுத. திமுக காரெல்லாம் வரிசையா போறிய, ஐம்பது கார்ல போற, வரிசையா கிராமம் கிராமமா போற, ஐம்பது கார்ல வாய மக்கள் மன்றத்துக்கு வந்து மேடை போட்டு பேச பார்ப்போம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளரை சந்திக்கிறான். இந்தியாவுல ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளரை சந்திக்கின்ற ஒரே தலைவர் சீமான் தான். ஒவ்வொரு நாளும் பொது மேடையில மேடை போட்டு பேசுறான். ஏன்? ஏன்னா எங்கள்கிட்ட கொள்கை இருக்கு, எங்கள்கிட்ட கருத்து இருக்கு. ஏண்டா, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் இந்த விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கக்கூடிய திமுக காரர்களை பார்த்து நான் கேட்கிறேன். ஒன்னே ஒண்ணுதான், அது என்ன தெரியுமா? ஏன் ஒரு இடைத்தேர்தல கூட தனிச்சு நிக்க மாட்டீங்களா?
ஒரு இடைத்தேர்தலை கூட தனிச்சு நிக்க மாட்டீங்களா? கூட்டணி அடிச்சுட்டு வர்றீங்க. நாங்களும் எவ்வளவு கேவலப்படுத்தி பேசுறோம். நாங்களும் மேடைக்கு மேல சொல்றோம். என்ன சொல்றோம்? ஏய், தனிச்சு நிக்கிறோம்டா, ஒத்தைக்கு ஒத்த நிக்கிறதாண்டா வீரம், தனிச்சு வாடா தனிச்சு வாடான்னு மானம் கிட பேசணும். ரோசம் மானம் சூடு சொரண உங்களுக்கு சுத்தமா இல்லையா? இடைத்தேர்தலோட கூட்டணி போட்டு வர்றீங்க. பாக்குறோம், அங்கங்க நூறு கட்சி கொடி வரிசையா கட்சி கொடி கட்டிக்கிட்டு இருக்கான். எந்த திமுக காரராவது வந்து சந்தித்தார்களா? யாராவது ஒரு வேட்பாளர் உங்களை கிராம கிராம வந்து சந்தித்து உங்களிடம் வாக்கு கேட்டாரா? எங்கள் கருத்துக்களை விதைத்து வைத்தார்களா? இல்ல இல்ல. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.
ஊருக்கெல்லாம் சோறு போடுற உழவன் இங்க செத்து மடிகிறான். இதை காக்கிறதுக்கு இங்க நாதி இல்ல. நானும் உல்டாக்காரன் உல்டாக்காரன் சி டெல்டாக்காரன் சொல்றாரு ஸ்டாலின். உண்மையாலுமே நீ டெல்டாக்காரனா இருந்தா இந்த டெல்டா மண்டலத்தை தரிசாக மாறுவதை எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? எங்கள் நதிநீர் உரிமைகள் பறிபோகுது. மூன்று மாநில எல்லைகளிலும் கன்னடனும் மலையாளியும் ஆண் தெலுங்கனும் அணைகளை கட்டி தமிழர்களுக்கு வரவேண்டிய நீரை தடுத்து கொண்டிருக்கிறான். நீங்க சட்டமன்றத்துல என்ன சாணி தட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஒரு ஆண்மகன் திமுக இருக்கிறவன் இந்த நிலைமை இப்படி போயிட்டு இருக்கு, கேளுங்க தலைவரன்னு ஏன் கேட்கல? ஒரு மந்திரி நீங்க ஓட்டு போட்டு இந்த மண்ணை ஆளக்கூடிய இடத்துல ஒரு மந்திரி அனுப்புறீங்க. அந்த ஆளு சொல்றான் குடிகாரனை குடிகாரன்னு சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வரும்னு சொல்றான் ஒரு குடிகாரன். காலையில வேலைக்கு வர்ற ஒரு ஓட்டுநர் நான் கட்டிங் போட்டா தான் இந்த வண்டியை எடுப்பேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? உங்களுக்கு மருத்துவம் பார்க்கிற ஒரு மருத்துவர் கையெல்லாம் நடுங்குது, ஒரு கட்டிங் போட்டா தான் நான் ஒரு அறுவை சிகிச்சை செய்வேன்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? எப்படி இந்த சமூகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? ஏண்டா நாயே அப்படி என்று கேள்வி கேட்டு இருக்க வேண்டாமா? இந்த சமூகம் எங்க போயிட்டு இருக்கு? தமிழர்களின் அறிவு என்னாச்சு? சாராயத்தை கொடுத்து மூளையை மழுங்கடிக்கிறான், சாதி மத போதையை ஊட்டி மக்களை மழுங்கடிக்கிறான், காசு பணத்தை கொடுத்து மக்களை மழுங்கடிக்கிறான். என்னைக்கு நீங்க புரிஞ்சுக்க போறீங்க? பள்ளிக்கூடம் போற புள்ள ஒழுங்கா போயிட்டு வீடு வந்து சேர முடியல, பொட்ட பிள்ளைங்க பாதுகாப்பா போயிட்டு வர முடியல, ரோட்டு வர உட்காந்து கும்ப கும்பலா குடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இதை யாரு கேள்வி கேட்கறது? சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இந்த நிலைமை மாறணும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்னு கேட்கிறான். இந்த இயற்கை அளித்திருக்கிற அருட்கொடை ஆகச் சிறந்த போராளி அண்ணன் தலைமையிலான ஒரு அரசு இங்கு அமைந்தால்தான் தமிழர்களின் வாழ்வில் ஒளி பிறக்கும், தமிழர்களுக்கு வழி பிறக்கும். நாம் தமிழர்.
திமுக ஆட்சி ஆறு முறை வென்றிருக்கிறது, ஏழு முறை அதிமுக வென்றிருக்கிறது. இப்பொழுதும் திமுக தான் ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஆட்சிக்கு வருகின்ற போதே நாங்கள் வந்தால் மதுவிலக்கை கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று உறுதி கூறினார்கள். செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை என்பது பல காரணங்கள் இங்கே பல பேர் விளக்கியுள்ளார்கள். ஆனால் ஒரு காரணம் அடிப்படையானது. என்ன காரணம்? மதுவிலக்கை ஏன் அவர்கள் அமல்படுத்த மாட்டார்கள் என்று மிக முக்கியமாக பார்க்கிறது மட்டுமல்லாமல், மது உற்பத்தி செய்கின்ற சாராய ஆலையையும் அவர்களே நடத்துகிறார்கள் என்று நாம் பார்க்கின்ற போது அதில் உள்ள சூட்சமம் என்ன, அதில் உள்ள சூழ்ச்சிகள் என்ன அப்படி என்று நீங்கள் பார்த்தோமேயானால் நம்முடைய மக்கள் என்றைக்குமே சிந்திக்காமல் இருக்க வேண்டும். சிந்திக்காமல் இருப்பதுதான் அவர்களுக்கு நல்லது, அவர்களுக்கு ஆட்சிக்கு நல்லது. சிந்திக்காமல் இருந்தால்தான் அவர்கள் சொல்கின்ற முறையிலே ஆட்சி அதிகாரத்தை தொடர்ந்து கைப்பற்றலாம் என்ற மனநிலையிலே தான் இந்த மதுபான கொள்கையை அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இருந்தும் கூட சொல்லியும் கூட அவர்கள் மது மதுபானத்தினுடைய அந்த நடவடிக்கையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மதுபானம் என்பது இன்றைக்கு டாஸ்மார்க் என்பது விஷசாராயம் அல்ல. ஆனால் கள்ளக்குறிச்சியிலே அவர்கள் விற்றது கள்ளச்சாராயம், அதிலே இறந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலே டாஸ்மார்க் என்று அரசு விற்கின்ற அந்த சாராயத்திலும் என்னன்னாக்கா அங்கேயும் விஷம் இருக்கிறது. விஷ கலந்த மருந்துகளால் வேதிப்பொருட்களால் இன்றைக்கு கலக்கப்பட்டுதான் அரசுடைய மதுகள் விற்கப்படுகின்றன. ஆனால் ஏராளமான நம்முடைய மக்களுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது, குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. தினந்தோறும் அவன் நடைப்பிணமாக மாற்றப்படுகிறான். இன்றைக்கு ஏராளமான பேர் நம்முடைய கனிமொழி சொல்லுகின்ற போல ஏராளமான பெண்கள் தமிழகத்திலே தாலி அறுக்கிறார்கள், இளமைதர்களாக மாறுகிறார்கள் என்று சொல்கின்ற போது இந்த டாஸ்மார்க் என்ற அந்த மது கொள்கை தான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னவென்று சொன்னால், மது என்பது ஏதோ இப்பொழுது காண அந்த மது என்பது உருவாக்கிய நிலைமை அல்ல. இன்றைக்கு மது என்பது உருளைக்கிழங்கிலே தயார் பண்ணுகிறார்கள், திராட்சையிலே தயார் பண்ணுகிறார்கள், பல்வேறு பழ வகைகளை தயார் பண்ணுகிறார்கள். அப்படி மது வகைகளை தயார் பண்ணிதான் பல நாடுகளிலே அந்த மது என்பது இருக்கப்படுகிறது இருக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் மதுவை என்று பார்க்கின்ற போது தமிழகத்திலே ஆதி காலத்திலே ஆரம்ப காலகட்டத்திலே மது என்பது மனிதனுடைய வாழ்க்கையோடு ஒட்டியுள்ளது, மனிதனுடைய வாழ்வியலோடு ஒட்டியுள்ளது, மனித சமூகத்தினுடைய ஒட்டுமொத்தமான உணவின் ஒரு பகுதியாக தான் மது இருந்தது. அப்படி என்று சொன்னால் ஆதி காலத்திலே நம்முடைய மக்கள் எப்படிப்பட்ட மதுவை அவர்கள் அருந்தினார்கள், வந்த விருந்தாளிகளுக்கு எப்படிப்பட்ட மதுவை கொடுத்தார்கள் என்று சொல்லுகின்ற போது அன்றைக்கு மலைகள் எல்லாம் மலைகள் குறிஞ்சி நிலத்திலே மலைகளிலே அங்கே திணை பயிர்கள், திணை நெல்கள் அதிலே உற்பத்தி செய்து அந்த திணை நெற்களிலே திரை அரிசியிலே அவர்கள் கல்லை செய்தார்கள். அதற்கு பேர் தோப்பிக்கல் என்று பேர், தோப்பிக்கல் என்று பேர். அதுக்கு இன்னொரு சிறப்பான மது கல் எது என்று சொன்னால், பழ வகைகளையும் திராட்சை பழங்களையும் தேன் வகைகளையும் ஒன்றிணைத்து இந்த மூங்கில் குழாய்களிலே அடைத்து வைத்து உள்ளே வைத்து மிக சிறப்பான மதுபானத்தை தயார் பண்ணி வறந்த சிறப்பு விருந்தினரை உபசரிப்பார்கள். அதற்கு பேர் நரவைக்கல் என்று பேர். எனவே நரவைக்கல், தோப்பிக்கல், அது திணை அரிசியா இருக்கலாம், பலாப்பழம், வாழைப்பழம் அல்லது மாம்பழம், இப்படி பழ வகையில தயார் பண்ணக்கூடிய நம்முடைய மக்கள் ஆரம்பத்திலே தயார் செய்யக்கூடிய பழங்களாக இருக்கலாம். அரிசியிலே உற்பத்தி செய்யக்கூடிய மதுபானங்கள் கடற்கரை ஓரங்களிலே சுண்டைக்கல் என்று சொல்வார்கள். எதுவும் எனக்கு பாதிப்பு வராது. இந்த பாதிப்பெல்லாம் மாறாக மக்கள் நல்லபடியாக வாழ்ந்தார்கள், மதுவை அருந்தினார்கள், வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்தமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அழிந்தா இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அரசாங்கம் ஆட்சியாளர்களும் இந்த மனித சமூகத்தை உடனடியாக அழிப்பதற்கும் சின்னாபின்னமாக சிதற வைப்பதற்கும் குடும்ப கட்டமைப்பை உடை செய்வதற்கான பல்வேறு ரசாயன மருந்துகளை, குறிப்பாக கரும்பு சக்கையிலே அதிலே தயார் பண்ணி அதை உற்பத்தி செய்யக்கூடிய அதிலே பல கலவைகளை, ரசாயன கலவைகளை கலந்து நம்முடைய சமூக மக்களுக்கு கொடுப்பதனால் இந்த இப்படிப்பட்ட ஒரு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த கொள்கையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கொண்டு வந்து இன்றைக்கு அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கொள்கையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆதி காலத்தில் நாம் கல் உண்டு வாழ்ந்தோம். பனங்கல், தென்னங்கல் என்ற கல் வகைகளை உண்டு மகிழ்ச்சியோடு நம்முடைய தமிழ் சமூகம் வாழ்ந்தது. அந்த சமூகத்தை நாம் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சி அதற்கான இயற்கை சூழலை உருவாக்கி பனம்பால், தென்னம்பால் என்ற மர வகைகளை கொண்டு வந்து அதற்கான மது கொள்கையை உருவாக்கி இந்த டாஸ்மாக்கை ஒழிக்கப்பட வேண்டும், அதை முற்றுமாக மூட வேண்டும் என்ற முடிவோடு தான் அடுத்த கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புலிக்கொடியுடைய ஆட்சிதான் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே ஏறும். செந்தமிழ் சீமான் முதலமைச்சராகக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரலாற்று திருப்பம், ஒரு புரட்சி, ஒரு மாறுதல், ஒரு மாற்றம் ஏற்படும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.